Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மணிக்கணக்காக செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே சுலபமாக எப்படி முடிக்கணுன்ற டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னோட வீடியோலாம் பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மொதல் டிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேஸ் அடுப்புக்கு மேலே டீ பாலோ எதுனா வந்து கொட்டிடுச்சு, நம்ம வந்து அப்போ தான் தொடச்சி க்ளீனாக வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி கொட்டிச்சுன்ற பட்சத்தில் நம்ம டக்குன்னு எடுத்ததுமே இந்த துணியை போட்டு தொடச்சிருவோம். துணியை போட்டு துடைக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா, துணியுமே பார்த்திங்கன்னா நம்ம துவைச்சா போகாது, கரை கரையாக இருக்கும். அதே போல் கொட்டின உடனே வந்து நம்ம தொடச்சிடணும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பு வந்து ரொம்ப வீணாக போயிடும். இந்த மாதிரி கொட்டிச்சு அப்படின்னா உடனே இந்த மாதிரி சாஃப்டான ஸ்கிளாத் இருக்கும்ல, இந்த க்ரீன் கலர் அது இருந்தால் எடுத்துங்க. அந்த ஈரம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த இடத்த இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கனாவே க்ளீன் ஆயிரும். மறுபடியுமே பார்த்திங்கன்னா ஈரம் பண்ணி அந்த இடத்த தொடச்சிங்க அப்படின்னா நல்லா சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் வந்து கிளாத் எடுத்து நார்மல் கிளாத் எடுத்து தொடச்சிங்க அப்படின்னா நல்லா பல பல பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள், என்னோடய கேஸ் அடுப்பு எப்பவுமே அப்பப்போ நான் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவேன். அதனால தான் என்னோடய கேஸ் அடுப்பு பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், இதை வச்சு தொடச்சி எடுத்துட்டுனா திருப்பி அந்த ஈரமான துணியை வச்சு தொடச்சிட்டு ஒரு நார்மலான துணியை வச்சு நான் தொடச்சி காட்டுறேன். அவ்வளோதான், புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ எப்பொழுதுமே வந்து டீயோ பாலோ எதுனா சிந்திருச்சு அப்படின்னா உடனே தொடச்சிடுங்க. அப்போ தான் கேஸ் அடுப்பு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், கரையுமே பிடிக்காது. அதே போல் நம்ம எப்பொழுதுமே வந்து டீயோ பாலோ வைக்கிறோம் அப்படின்னா பாத்திரத்தில் உடனே எடுத்ததுமே வந்து நம்ம பாலை ஊற்றிடக்கூடாது. அந்த மாதிரி ஊற்றுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம டீயோ பாலோ போட்டதுக்கப்புறம் வந்து அந்த பாத்திரத்தில் அடியில் அப்படியே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் டீ பால் போட்டதுக்கப்புறம் கவனிச்சிருப்பீங்க, அடியில் வந்து அது அப்படியே தங்கிரும். ஸோ எப்பொழுதுமே வந்து டீ பால் போட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றிட்டு நீங்கள் டீயோ பாலோ போட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நான் வச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கூடி ஒட்டவே இல்லை. லைட்டாக இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம அலசி எடுத்தாலே சட்டுன்னு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒட்டிடுச்சு அப்படின்னா அதிகமாக வந்து நம்ம தேய்ச்சி கழுகுற மாதிரி இருக்கும். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கட்டர்லாம் இருந்துச்சு அப்படின்னா வெஜிடபிள் கட் பண்ணுற கட்டர்லாம் வந்து சம்டைம் வந்து இந்த மாதிரி ஆடும் நம்ம கட் பண்ணும் போது. ஸோ இந்த மாதிரி ஆடாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சைடுமே வந்து ரப்பரை போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி ரப்பர் போடும்போது என்ன ஆகும்னா நம்ம கட் பண்ணும்போது அந்த கட்டர் வந்து ஆடவே ஆடாது, ஸ்டிப்பாக ஒரே இடத்துல இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், போட்டதுக்கப்புறம் வந்து வெங்காயம் கட் பண்ணி காட்டுறேன். கரெக்டாக ஒரே இடத்துல நிற்கிது பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய பேக் ஆகட்டும், நம்ம ஹேண்ட் பேக் ஆகட்டும், லக்கேஜ் பேக், இதெல்லாம் வந்து ரொம்ப கரை படிஞ்சிச்சுன்னா ஈஸியான முறையில் கையே வலிக்காமல் எப்படி நம்ம இதை துவைக்கணும்னு டிப்ஸை நான் சொல்கிறேன். ஸோ ஈஸியான முறையில் அழகாக வந்து நம்ம இது மாதிரி துவைச்சி வாரத்தில் ஒரு முறை சாட்டர்டே டைமில் நீங்கள் இந்த மாதிரி துவைச்சிட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
ஃபஸ்ட்டு இதுக்காக வாளியில் வந்து கொஞ்சமாக வந்து நான் பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடர் எடுத்துக்கலாம். ஸோ மெயினாக இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சுடு தண்ணி தான் ஊற்றணும். ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம கரைக்கிறதுக்காக டேப் தண்ணி நான் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து வெது வெதுப்பான தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்மளோட பேக்லாம் வந்து இதுக்குள்ளே போட்டு நம்ம நல்லா ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துடணும். ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நம்ம சோப்பு கூடி போட தேவையில்லை. அந்த ஊறின இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி எடுத்தோன்னா அழுக்கு போயிடும். ஸோ எப்போதுமே பேக்லாம் போடும்போது இந்த மாதிரி உள்ளுக்கு கரெக்டாக நனையாது, முங்கி ஆறாது. ஸோ இந்த மாதிரி எதனா ஒரு ஸ்டிக்கை வச்சு லைட்டாக நம்ம நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா அந்த முங்கி கிடைக்கும். ஸோ இதை ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் வந்து ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக தேய்ச்சி தான் எடுத்தேன். சூப்பராக வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஹேண்ட் பேகு, லக்கேஜ் பேகு, ஸோ இதில் கூடி பண்ணலாம். ட்ராவல் பேக்லாம் வந்து பெரிய பெரிய ட்ராவல்லாம் ஊற வைக்க முடியாது. அந்த மாதிரி சமயங்களை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக baking soda, vinegar, detergent powder எல்லாமே வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை வச்சு நீங்கள் ப்ரெஷ்ஷை போட்டு துவைச்சிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். மெயினாக அதுக்குமே பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுச்சு. அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் என்ன தான் வந்து கலர் கலராக மேட்சிங் மேட்சிங்காக நம்ம வளையல் வச்சுருந்தாலும் அர்ஜென்ட் சமயத்தில் எடுத்து போடும்போது நம்மளுக்கு டக்குன்னு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி வச்சாலும் வளையல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக டேமேஜ் ஆயிரும். ஸோ வளையலை எப்போதுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா சட்டுன்னு நம்மளுக்கு வேணும் போது அழகாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நீட்டான பிளாஸ்டிக் ப டப்பா தான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் செப்பல்லாம் வாங்கணும் நம்மளுக்கு கிடைக்கும்ல, ஸோ அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டப்பை குச்சி, ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கிளிப்பு வந்து மாட்டிக்கோங்க. ஒரு சைடு வந்து அந்த கட்டப்பை குச்சிக்குள்ளே அந்த கிளிப்பை விட்டுருங்க. ஒரு சைடு வந்து மேல் போர்ஷனில் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுருங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு அழகாக தூக்கி எடுக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், இதுக்குள்ளே வளையல் போட்டாச்சு. வேணும் போது வளையல் நம்ம அழகாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேஸ்கெட்டில் நம்ம வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ்லாம் இதில் வச்சுக்கலாம். கிளிப்பு, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இதில் வச்சுக்கலாம். பாருங்கள், அழகாக பார்க்கும்போது எவ்வளோ நீட்னஸாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வெளியெல்லாம் அர்ஜென்ட் சமையலில் கிளம்புறோம் அப்படின்னா அழகாக நம்ம வந்து இதுலேருந்து வளையல எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் அதிகமாக வளையல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி அழகாக நீட்னஸாக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து இந்த மாதிரி ரெண்டு வாட்டர் பாட்டில் முடிந்தால் எடுத்துக்கோங்க. பேக் சைடில் வந்து இந்த மாதிரி டபுள் டேப்பு போட்டு ஒட்டிடுங்க. ஸோ இப்போ இதை வந்து கிச்சனோட வாலில் தான் நம்ம இதை ஒட்ட போகிறோம். ஸோ இது எதுக்கு நம்ம ஒட்டுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு சில நம்ம பக்கத்துலேயே, அதாவது இந்த கிச்சன் பக்கத்தில் நம்ம மிக்சியெல்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது இந்த மாதிரி ஒயர்லாம் வந்து நம்ம சுற்றி வச்சாலும் பார்த்திங்கன்னா டக்குன்னு கலண்டுரும். ஸோ இந்த மாதிரி அழகாக வந்து அந்த ஒயரை வந்து மாட்டி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, கேஸ் கட்டருமே அழகாக இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். வேணும் போது நம்மளுக்கு தேவைப்படும் போது டக்குன்னு நம்ம எடுக்கலாம்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து ஊறுகாய் பாட்டில் இல்லை வந்து நம்ம குழம்புலாம் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த பாக்ஸில் வந்து ஒரு மாதிரி ஆயில் வந்து சுற்றி அப்படியே இருக்கும். ஸோ அந்த ஆயில் கரையை வந்து நம்ம எடுத்ததுமே வந்து லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா டபுள் வேலையாயிரும். டக்குன்னு அந்த பிசுபிசுப்பு தன்மையுமே போகாது. ஸோ எப்பவுமே வந்து இந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ஸோ அந்த பாக்ஸ்குள்ளே கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விடு, கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு நான் வந்து ரெண்டு கை வச்சு நல்லா த அழுத்தி நம்ம குலுக்கணும். ஒரு கையில் கேமரா இருக்கறனால வந்து வெளியே தெரிச்சிருச்சு. ஸோ ரெண்டு கையில் வந்து நீங்கள் அழுத்தி நீங்கள் குலுக்கும் போது உள்ளே இருக்க அந்த கரை எல்லாமே வந்து சூப்பராக பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் குலுக்குனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நம்ம நார்மலாக எப்படி கழுகி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் டைரெக்டாக வந்து ஸ்க்ரப்பரில் கழுகும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஆயில் பிசு பிசுப்பும் அந்த அளவுக்கு போகாது. அந்த ஆயில் பிசு பிசுப்பு அந்த ஸ்க்ரப்பரை சுற்றி எல்லாமே ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நான் ஸ்க்ரப்பரே இல்லாமல் அழகாக வந்து இதை க்ளீன் பண்ணிட்டு அவ்வளோதான். ஜஸ்ட்டு தண்ணியை போட்டு நீங்கள் அலசி எடுத்தாலே போதும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி குலுக்கிறதுனால மூடியுமே வந்து நம்மளுக்கு சுத்தமாக ஆயில் இல்லாமல் இல்லை சூப்பராக க்ளீன் ஆகி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் கோதுமை மாவெல்லாம் வந்து அரைச்சிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணிடக்கூடாது. அரைச்சிட்டு வந்ததுமே இது கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு, சால்ட் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா நல்லா கோதுமை பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி வராமல் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். இப்படி போட்டதுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா நல்லா குலுக்கி விட்டுக்குங்க, எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி. அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம், அதாவது தண்ணி கேன்லாம் வந்து தண்ணி வந்து ஊற்ற முடியாத நிலைமையில் இந்த மாதிரி அழகாக ஊற்றிக்கலாம். நீங்கள் டேரெக்டாக ஊற்றும் போது கீழே எல்லாமே சிந்திரும். அதுக்கு பதில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்னு எடுத்துங்க. கீழ் போர்ஷனில் இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணி எடுத்துங்க, பெருசாக வேணாம். ஸோ கரெக்டாக அந்த வாய்ப்பகுதி போகிற அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி போனதுக்கப்புறம் வந்து அழகாக நம்மளுக்கு வேணும் போது தண்ணி சாய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி சாய்க்கும் போது என்ன ஆகும்னா தண்ணி வந்து கீழே சிந்தே சிந்தாது. மோஸ்ட்லி எப்பவுமே வந்து இந்த மாதிரி கேன்லாம் வந்து தண்ணி நம்ம ஊற்றும் போது தண்ணி கீழே எல்லாமே சிந்திரும். ஸோ இந்த மாதிரி போட்டு வைங்க. இந்த மாதிரி போடும்போது அழகாக நீங்கள் வாட்டர் பாட்டிலை அப்படியே வச்சுட்டு இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியை மூடி விட்டிங்கன்னா க்ளோஸுமே நம்ம அழகாக பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வீட்டில் வந்து பூரியோ சப்பாத்தியோ இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கணும். அதே மாதிரி கையிலே ஒட்டக்கூடாதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி மாவை குழச்சி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிட்டிகை அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுமாதிரி செய்யும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். மெயின் பார்த்தீங்கன்னா இது கூட வெண்ணெயோ இல்லை ஒரு ஸ்பூன் வந்து நெய்யோ வந்து இந்த மாதிரி சேர்க்கணும். இந்த மாதிரி செய்யும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம செய்யக்கூடிய சப்பாத்தி பூரி எல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு லைட்டாக இதை போட்ட பொருளை வந்து நல்லா இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெது வெதுப்பான தண்ணியை வச்சு நம்ம நல்லா இந்த மாவை வந்து குழச்சி எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி குழச்சி எடுக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு மாவு வந்து ஒரு சொட்டு கூடி கையில் படாது. அதே மாதிரி நல்ல மாவு வந்து சாஃப்டாக கிடைக்கும்.
அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பாருங்கள். நம்ம வந்து என்ன தான் வந்து துணி துவைக்கல வந்து விதவிதமாக லிக்விட் வாங்கினாலும் அந்த கழுத்து பகுதி கால் பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா கரையே போகாது. அதை எப்படி வந்து நம்ம சுலபமாக வந்து கரையை நிற்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் துவைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு தான். ஸோ அந்த கல்லுப்பு வந்து நம்ம டைரெக்டாக சேர்க்க முடியாது. அதுக்கு பதில் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பருக்குள்ளே கொஞ்சமாக வந்து நம்ம கல்லுப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கம்ஃபர்ட் அதுவுமே வந்து இது கூட கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம துவைக்க போகக்கூடிய அந்த வாஷிங் மிஷினில் அப்படியே நம்ம டைரெக்டாக நம்ம போட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த லிக்விட் போடுவீங்களோ அதை போட்டு நம்ம துவைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி துவைச்சி எடுக்கும்போது நல்லா நான் துவைச்சதுக்கப்புறம் பா காட்டுறேன் பாருங்கள். துணி பகுதி, அதாவது துணியோட காலர் பகுதியில் பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதியில் வந்து கரையே இருக்காது, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். துணிகள் எல்லாமே வந்து நல்லா பளிச்சுன்னு நம்மளுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட துணி பார்த்திங்கன்னா நல்லா துவைச்சி கிடச்சிருக்கு. ஸோ இதை எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். துணி பாருங்கள், நல்லா பார்க்கும்போது தெரியுதுங்களா, நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் துணி எல்லாமே. ஸோ இது வந்து கழுத்து பகுதியெல்லாம் வந்து நல்லா வந்து கரை போயிருக்கு. அதே போல் வாஷிங் மிஷினில் பார்த்திங்கன்னா துணி வந்து ஒன்றோடு ஒன்று சுத்தாமல் இருக்கிறதுக்காக வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் நீங்கள் துவைக்கிறதுக்கு முன்னாடி அதை போட்டுருங்க. அந்த மாதிரி போடும்போது துணிகள் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டாது. இங்கே பாருங்கள், இந்த டிஷர்ட்டோட காலர் பகுதியாக இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி துவைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.